தமிழகத்திலேயே முதன் முறையாக வீரமங்கை வேலுநாச்சியார் ஆண்ட சிவகங்கை சீமை வானவர்கள் போற்றும் மானாமதுரையில் கொடிக்கால் தெரு ஆர்சி தெருவில் பெண்கள் மற்றும் சிறுமிகள் சிறுவர்கள் இணைந்து நடத்திய Vinayagar Sathurththi விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறுவர்கள் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் மகளிருக்கான விளையாட்டுகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவை சிறப்பாக நடத்திய தேன்மொழி செந்தில்குமார், ராஜி சிலம்பத்தான், மகேஸ்வரி சுப்பிரமணி, லட்சுமி ஏகாம்பரம், சுந்தரி மணி, பொன்னம்மாள் பாண்டி, கலைச்செல்வி பாபு, திவ்யா பாலமுருகன், புனிதா கதிரேசன், சரண்யா விஸ்வா, ஆனந்தி கணேசன், மீனாட்சி சரவணன், முத்துலட்சுமி பாலமுருகன் ஆகியோருக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர்.